அமைச்சர் மனோ கணேசன் அண்மையில் தெரிவித்த கருத்து தொடர்பில் வடமாகாண சபை உறுப்பினர் MK Sivajilingam அதிருப்தி வெளியிட்டுள்ளார்.
2002ஆம் ஆண்டிலே பிரபாகரன் அவர்கள் பல கட்சிகளை, மலையக கட்சிகள், முஸ்லீம் கட்சிகள், tamil கட்சிகளை அழைத்து பேசிய பொழுது அங்கே சென்று அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி திருப்தியான விடயங்களை அறிக்கையாக வெளியிட்டவர் ஒருவர் கௌரவ மனோ கணேசன் அவர்கள். நாங்கள் விடுதலை புலிகளுடன் இணைந்து சில விடுதலைகளை செய்வோம் என்று சொல்லிவிட்டு அன்று உங்களுக்கு தெரியாத விடயம் இன்றைக்கு பயங்கரவாதமாக தெரிகிறதா? அல்லது காலியிலே நீங்கள் போய் sinhala மக்கள் மத்தியிலே பேசுகின்ற பொழுது இது உங்களுக்கு இனிக்கிறதா என்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப விரும்புகின்றோம். நான் கௌரவ மனோ கணேசன் அவர்களை பார்த்து கூறுவது, இது எங்களுடைய உரிமை. மாவீரர் தினத்தை அனுஷ்டிப்பது என்பது எங்களுடைய tamil மக்களுடைய பிறப்புரிமை. ஆகவே இதை நீங்கள் யாரும் உரிமையாக தர வேண்டியதும் இல்லை. வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே தமிழர் தாயத்திலே ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்கின்ற அளவுக்கு நிலைமைகள் சென்றிருக்கிறது. ஆகவே இதை அடக்க முடியாது. இன்றைக்கு ஏறி வந்த ஏணியையே தட்டி வீழ்த்துகின்றீர்கள் என்பதுதான் எங்களுக்கு கவலையான விடயம். அந்த ஏணியாக எங்களுடைய மக்கள், வடக்கு கிழக்கு மக்களும் இருந்தார்கள். இதிலே மக்களிடையே இன்றைக்கு நாங்கள் sinhala மக்களையும் வெறுக்கவில்லை. sinhala மக்கள், அதே போல tamil மக்கள், மலைய tamil மக்கள், முஸ்லிம் மக்கள் அனைவரும் இணைந்து செய்ய வேண்டும். அதை விட sinhala பௌத்த ஏகாதிபத்தியத்தை நாங்கள் அவர்களுடைய இந்த நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டு இரண்டாம் தர பிரஜைகளாக நீங்கள் வாழ விரும்பினால் வாழுங்கள். எங்களை பொறுத்த நீங்கள் என்று சொல்வது உங்களை, தனிப்பட்ட உங்களை சொல்கின்றேன், மலைய மக்களை அல்ல. ஆகவே நீங்கள் இந்த இடத்திலே ஒன்றை தெளிவுபடுத்துங்கள். உங்களுக்கு அமைச்சர் பதவி தேவை என்றால் நீங்கள் தாராளமாக அங்கே குளிர் காயலாம், ஒட்டி கொண்டிருக்கலாம். தயவு செய்து எங்களுடைய tamil வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய எங்களுடைய மக்களுடைய உதவியுடன் வந்துவிட்டு எங்களுடைய மக்களை, எங்களுடைய மக்களுக்காக தேசிய விடுதலை இயக்கத்தை கொச்சப்படுத்தாதீர்கள். நிச்சயமாக எந்த சக்திகள் வந்தாலும் நாங்கள் இதற்கு தலைவணங்க போவதில்லை. நிச்சயமாக நாங்கள் உறுதியோடு நிற்போம் என்பதை பல்லாயிரக்கணக்கான மக்கள் காட்டியிருக்கிறார்கள்.